தீவெட்டிப்பட்டியில் நடைபெற்றிருக்கக்கூடிய காட்டு மிராண்டித்தனத்தை கண்டித்து நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் சேலம் வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரி தெய்வானை அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருந்தவர்களை வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் காஜா மைதீன் அவர்களே, சேலம் மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் தோழர் மொழியரசு அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய சாதி வெறியர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அன்பு தோழர் வன்னியரசு அவர்களே, அவர் உடனிருந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைமை நிலை செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் தகடூரார் அவர்களே, அன்பு தோழர் கிட்டு அவர்களே, இதில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சேலம், தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்களே, அதை தவிர்த்து இதிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர்களே, முன்னணி பொறுப்பாளர்களே, அருமை தோழர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வன்முறை வெறியாட்டம் நடைபெற்றிருக்கக்கூடிய தீவெட்டிப்பட்டி கிராமத்தை சார்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, பத்திரிகை ஊடக நண்பர்களே, நிறைவாக கண்டன உரை ஆற்றுவதற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய இன்றைய விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர், நாளைய விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர், பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கட்சியின் பொதுச் செயலாளர் அறிவு பெட்டகம் அண்ணன் ரவிக்குமார் அவர்களே, இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளை தமிழ்நாட்டில் முதல் கட்டத்திலே தேர்தல் நடைபெற்று முடிந்து இந்தியா முழுமைக்குமான தேர்தல் இன்னும் பல்வேறு கட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே தேர்தல் நிறைவடைந்த பிறகு, தேர்தல் வாக்குப்பதிவு நிறைவடைந்த பிறகு பல்வேறு அரசியல் கட்சியிலே இருப்பவர்களும் தேர்தல் முடிவு வரும் வரை இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எங்கேயாவது ஊருக்கு செல்லலாம், கோடை வெப்பத்தை தணிப்பதற்கு சுற்றுலா செல்லலாம் என்கின்ற நிலையிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மட்டும் இங்கே அடிப்படையில மக்களுக்காக, மக்களுடைய உரிமைகளுக்காக போராட்ட களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் ஏன் இப்படி நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நம்மை வழிநடத்தக்கூடிய மகத்தான தலைவர், மேன்மைமிகு தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு இந்த தேர்தல் இந்தியா முழுமைக்கும் நடைபெற்றாலும் கூட வேரூன்றி மிகவும் ஆழமாக கால் பதித்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் அமைப்பை இந்திய ஆட்சி கட்டிலிருந்து தூக்கி எறிய முடியுமா, அதை நிகழ்த்த முடியுமா என்று எல்லோரும் ஐயப்பட்டுக் கொண்டிருந்த வேளையில், அது முடியவே முடியாது என்கின்ற ஒரு முடிவுக்கே வந்திருக்கக்கூடிய வேளையில், ஏன் முடியாது, ஜனநாயக சக்திகளை இந்தியா முழுவதும் ஒன்று திரட்டி அணி சேர்த்தால் அது நிச்சயம் முடியும் என்கின்ற ஒற்றை நம்பிக்கையில் முதன் முதலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தையும் ஒன்று சேர்க்க வேண்டும், ஒன்று சேர வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து அதை ஒரு கோட்பாட்டு முழக்கமாகவே முன்னெடுத்து நடக்கவே நடக்காது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் ஒன்று சேருவது என்பதை நடத்தி காட்டியிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை நம்முடைய தலைவர் மேன்மைமிகு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். அவர் விதை அவர் விதைத்த வித்து என்பதை விட அவர் அமைத்த களம் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு அவர் மூட்டிய அந்த நெருப்பு இன்றைக்கு இந்தியா முழுவதும் தகித்துக் கொண்டிருக்கிறது. அடிப்படையில் இன்றைக்கு நாம் கூடியிருப்பது ஏதோ ஒரு கிராமத்தில் மக்களுடைய வழிபாட்டு உரிமை என்பதாக தோன்றினாலும் கூட இது வழிபாட்டு உரிமை என்கின்ற அளவிலே நின்றுவிடக்கூடிய பிரச்சனை அல்ல. இது அதையும் கடந்து நம்முடைய ஜனநாயக உரிமை, அதையும் கடந்து மனித உரிமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜனநாயக உரிமை, இந்த மனித உரிமை நாடு முழுவதும் கிடைத்திட வேண்டும், நாடு முழுவதும் அதை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் தன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நகர்வையும் சனாதனத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம் என்கின்ற கொள்கை முழக்கத்தோடு நாடு முழுவதும் சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறார் நம்முடைய மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த காட்டுமிராண்டித்தனம் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த கிராமத்திலே பிபிசி சேனலை சார்ந்தவர்கள் அங்கே இருக்கக்கூடியவரெல்லாம் சந்தித்து ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார்கள். அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தேன். இங்கே தோழர் பாவேந்தன் அவர்கள் கூட ஒன்றை குறிப்பிட்டு பேசினார். அதற்கும் அந்த காணொலிக்கும் தொடர்பு இருக்கிறது. அடிப்படையில் அவர் எப்படி எல்லோருடைய முன்னிலையிலும் அந்த கோவிலுக்கு வரக்கூடாது என்கின்ற ஒரு எச்சரிக்கையை மிக பகிரங்கமாக ஒருவர் விடுக்கிறார் என்று சொன்னால் அது சட்டத்திற்கு புறம்பானது. அப்படிப்பட்டவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை அழுத்த சொன்னாரோ, அதை போல தொலைக்காட்சியிலேயே அது போன்ற பதிவுகள் இருக்கிறது. அந்த கோவிலிலே ஒடுக்கப்பட்ட மக்களை எந்த காரணத்துக் கொண்டும் விடமாட்டோம் என்கின்ற ஒரு பதிவை செய்திருக்கிறார்கள். இது உள்ளபடியே ஒரு சட்ட சட்டத்திற்கு விரோதமான ஒரு செயல். அதற்கு காவல்துறை நியாயமாக பார்த்தால் வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும். அதிலும் கூட இங்கே பேசிய அந்த மாணவி மகாலட்சுமி ஒரு கருத்தை சொன்னார். நாங்கள் இன்றைக்கு நேற்றல்ல, பல ஆண்டு காலமாக அந்த கோவிலுக்குள்ளே செல்வது உண்டு, ஆனால் இந்த ஆண்டு மட்டும் இந்த பிரச்சனையை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் கையிலே என்று சொன்னார். அவருடைய வயதிற்கு சில ஆண்டுகள் அதை பார்த்திருக்கலாம். அந்த காணொலியிலே நான் பார்த்தேன். ஒரு அம்மையார் அவர் சொல்கிறார், எனக்கு அறுபத்தி மூன்று வயதாகிறது, என்னுடைய மூன்று வயதிலிருந்து அந்த கோவிலுக்குள் எல்லோரும் புழங்கிக் கொண்டிருந்தோம், அதில் எந்த பாகுபாடுமின்றி அனைவருமே அந்த கோவிலுக்கு சென்று கொண்டிருந்தோம் என்று அவர் சொல்கிறார். அவருக்கு அறுபத்தி மூன்று வயது. இன்றைக்கு அறுபத்தி மூன்று வயது அவருக்கு ஆகிறது என்று சொன்னால், அவருக்கு மூன்று வயது என்று சொன்னால், இன்றையிலிருந்து ஒரு அறுபது ஆண்டுகளை கழித்து விட்டோம் என்று சொன்னால், கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே இருந்து அந்த கோவிலிலே அனைவரும் புழங்கிக் கொண்டிருந்தார்கள் என்பதாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டிற்குள் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில். இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டிற்கு வருவதற்கு முன்பாகவே பத்தாண்டு காலமாக அந்த கோவிலிலே எந்த பிரச்சனையும் இல்லை, அனைத்து சமூகத்தினரும் அந்த கோவிலே வழிபாட்டை செய்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டிற்கு வந்த பிறகு அந்த கோவிலுக்குள் போக முடியவில்லை என்று சொன்னால் இது யாருக்கு விடுக்கப்படுகின்ற எச்சரிக்கை அல்லது யாருக்கு விடுக்கப்படுகின்ற அச்சுறுத்தல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு, திமுக அரசு, மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்து நான்காம் ஆண்டிலே காலடி எடுத்து வைத்திருக்கிறது. உள்ளபடியே பல முயற்சிகளை, பல திட்டங்களை, பல செயல்பாடுகளை இந்த அரசு முன்னெடுத்திருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று அண்ணல் அம்பேத்கர் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். வன்கொடுமைகள் தடுப்பு சட்டத்தை கண்காணிப்பதற்கென்று விழிக்கண் அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சிறப்பு உட்கூறு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கின்ற நிலையை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் இன்றைக்கு இது போன்ற ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயலும் வேங்கைவயல் போன்ற சம்பவமும் நடைபெறுகிறது என்று சொன்னால் இது அச்சுறுத்தல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மீதல்ல. உண்மையிலேயே திராவிடத்தை பேசுகின்ற, திராவிட ஆட்சி நடத்துகிறோம், சம சமத்துவத்தை போற்றி பாதுகாக்கிறோம் என்று சொல்லுகின்ற இந்த அரசுக்கு விடுக்கப்படுகின்ற எச்சரிக்கை எச்சரிக்கை என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகிறேன். இது வெறுமனே ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அவர்கள் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல் அல்ல, இது இந்த அரசுக்கு விடுக்கப்படுகின்ற எச்சரிக்கை. நீங்கள் திராவிடம் பேசுகிறீர்கள், நீங்கள் சமத்துவத்தை பேசுகிறீர்கள், சமூக நீதியை பேசுகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இது போன்ற இடர்பாடுகளை கொண்டு வருவோம் என்கின்ற எச்சரிக்கை இன்றைக்கு விடுப்பதாகத்தான் பார்க்க முடிகிறது. அதுவும் இந்து சமய அறநிலைத்துறையிலே பல்வேறு நிலைகளை இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்திலே கூட அந்த காணொலியில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டதாக மிக தெளிவாக ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த கலவரம் அவர்கள் சொல்வது போல அந்த கடைகளை எரித்த சம்பவம் எல்லாம் எப்பொழுது நடைபெற்றது என்று அந்த மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், சேலம் மாவட்டத்துடைய ஆட்சியர், நாங்கள் பீஸ் கமிட்டி கூட்டம் போட்டோம். பீஸ் கமிட்டி கூட்டம் போட்ட பொழுது அந்த எதிர்த்தரப்பினர் இவர்களை கோவிலுக்குள் அனுமதிப்பதை பற்றி பேசிவிட்டு வந்து சொல்கிறோம், இது இன்னமும் இணையத்திலே இருக்கிறது, அப்படி கலெக்டர் சொல்லி இருக்கிறார் என்று பிபிசி காணொலியிலே வருகிறது. அவர்கள் சொல்கிறார்கள், பீஸ் கமிட்டி கூட்டத்திற்கு வந்தவர்கள் இவர்களை கோவிலுக்குள் அனுமதிப்பதற்கு நாங்கள் பேசிவிட்டு எங்கள் முடிவை சொல்கிறோம் என்று. நான் கேட்கிறேன், மாவட்ட ஆட்சித்தலைவர் சட்டத்தை நிலைநிறுத்துவதற்கு, சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கான ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர், அந்த கோவிலிலே வழிபாட்டு உரிமை என்பது, அரசு கோயிலில் வழிபாட்டு உரிமை என்பது அனைவருக்குமான ஒன்று. அனைவருக்குமான உரிமையை பீஸ் கமிட்டி கூட்டத்திலே ஒரு பத்து இருபது பேர் உட்கார்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலேயே இவர்களை அனுமதிப்பதை பற்றி நாங்கள் பேசிவிட்டு சொல்கிறோம் என்று சொன்னால் உண்மையிலேயே அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன செய்திருக்கணும்? அங்கேயே அவர்களை கைது செய்திருக்க வேண்டும். எப்படி நீங்கள் இவர்களை தடுப்பீர்கள் அல்லது எப்படி நீங்கள் இவர்களை அனுமதிக்க மாட்டேன் என்று. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்கிறார், அவர்களுக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுத்தேன் என்கிறார். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அரசு நல்ல எண்ணத்தில் எடுக்கக்கூடிய செயல்பாடுகளை, நல்ல இடத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகளை தகர்க்கக்கூடிய வேளையில் சிந்தையில் சாதியம் ஊறியவர்கள், சாதிய வன்மம் கொண்டவர்கள் அரசு நிர்வாகத்தை கையாளுவதில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு ஆபத்து என்பதை உணர வேண்டும். இதை கடந்து இன்றைக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கக்கூடியவர்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இருக்கிறவர்கள் அல்ல, இங்கே சாலையின் ஓரத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது காவல்துறை கடந்து பல்வேறு துறைகளை சார்ந்தவர்களாக இருக்கலாம். அவர்கள் ஒன்றை மிக ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பிற்படுத்தப்பட்டவர்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களும் இன்றைக்கு கல்வியை பெற முடிகிறது, அரசு பணிகளில் அமர முடிகிறது, பல்வேறு தளங்களிலே பணியாற்ற முடிகிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படையாக இருப்பது இடஒதுக்கீடு என்கின்ற சமூக நீதி கொள்கை. அந்த இடஒதுக்கீடு என்கின்ற சமூக நீதி கொள்கை இன்றளவும் இந்த நாட்டிலே இருக்கிறது என்று சொன்னால் அதை பாதுகாப்பது அரசியலமைப்பு சட்டம். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த புரட்சியாளர் அம்பேத்கர் கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்று இன்று வரை களமாடக்கூடியவர் எழுச்சி தமிழர். அப்படியானால் உங்களை உண்மையிலேயே பாதுகாப்பது புரட்சியாளர் அம்பேத்கர் கொடுத்த அரசியலமைப்பு சட்டமும் இன்றளவும் பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழரும் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சமூகம், சமூகத்துடைய தலைவர்கள் என்று போற்றி புகழக்கூடியவர்கள் அல்லது பின்பற்றக்கூடியவர்கள் யாரும் உங்களை காப்பாற்றக்கூடியவர்கள் அல்ல. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அதனால்தான் உங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு உங்களுக்கான வாய்ப்பு வசதிகள் பெருகி இருக்கிறது. இதை நெஞ்சிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவத்திற்கு முதலில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முழு பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் சொல்லி இருக்கிறார், என் எதிரே வந்து அமர்ந்து இவர்களை அனுமதி அனுமதிப்பதை பற்றி முடிவு செய்வதற்கு அவர்கள் யார்? கோயில் இந்து இந்து சமய அறநிலைத்துறையுடைய கோவில், அதில் அனைவருக்குமான வழிபாட்டு உரிமை இருக்கின்ற பொழுது யாரோ ஒரு பத்து பேர், யாரோ ஒரு இருபது பேர் இவர்களை அனுமதிப்பதை பற்றி பேசிவிட்டு முடிவு செய்கிறோம் என்று சொல்கின்ற பொழுதே கலெக்டர் அவர்கள் அவருடைய கடமையை செய்வதற்கு தவறி இருக்கிறார். இந்த வன்முறை வெறியாட்டத்திற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது மாவட்ட ஆட்சித் தலைவரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். இதை நிச்சயமாக தமிழக அரசுடைய கவனத்திற்கும் கொண்டு செல்வேன். அந்த இடத்திலேயே அவங்களை விட முடியாதுன்னா உடனே அரெஸ்ட் பண்ண வேண்டியதுதானே. அதுதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை. அவர் மிக எளிதாக சொல்கிறார், அவர்கள் பேசிவிட்டு போனார்கள், அதற்கு பிறகு கலவரம் நடந்ததுன்னு. அப்புறம் எஸ்பி எப்படி நடந்துட்டார்னா இங்க எல்லாம் பேசினார். இது மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நடைபெறுகின்ற இந்த சம்பவங்கள் நல்ல திசையிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சிக்கு, நல்ல திசையிலே நல்ல முறையில் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இது போன்ற செயல்பாடுகள் இருக்கிறது. தமிழ்நாடு அரசு உடனே இதிலே தலையிட வேண்டும், உடனடியாக இதுல முழு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதிலே அப்பாவிகளாக இருக்கக்கூடிய தலித் இளைஞர்களை, தலித் மக்களை கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்பதை விட அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதையும் ஒரு வலியுறுத்தலாக செய்து நிறைவு செய்கிறேன். தலித் அரசியல் தலைமை நாட்டுவோம், நாட்டை தலைகீழாய் புரட்ட தோழமை போற்றுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்.